இயேசு கிறிஸ்துவின் நிதா நாமத்தினாலே ஆவியானவரின் சேனை என்ற ஊழியத்தின் சார்பாக என்னுடைய வாழ்த்துதலை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு கூட கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு நம்முடைய மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய் அப்படியே இந்த செய்தியை கேளுங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கு சமுதாயம் உங்களை பார்த்து சொல்லியிருக்கலாம், நீ ஒன்றுக்கும் உதவாத ஒரு மனிதன் என்று சொல்லி, உன் பிள்ளை உருப்படாத என்று சொல்லி சொல்லியிருக்கலாம். நீங்கள் அதையே எண்ணி கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அதை பார்க்குறத விட்டுட்டு கர்த்தருடைய வார்த்தை உங்களை குறித்து என்ன சொல்லுது, நீங்கள் யார் என்பதை பார்த்து கர்த்தரை துதிங்க, உங்களுடைய காரியம் மாறுதலாய் முடியும். ஹல்லேலூயா. மனிதனுடைய வார்த்தையின்படி அல்ல, கர்த்தருடைய சித்தத்தின்படியே உங்களுடைய முடியும் முடியும். உங்கள் தலையில் உள்ள ஒரு முடி கூட கர்த்தராய் இயேசு கிறிஸ்துவின் சித்தம் இல்லாமல் கீழே விழுவதில்லை. சோர்ந்து போகாதீங்க. ஹல்லேலூயா. ஒரு குடியானவன் வேட்டைக்கு போனான், ஒன்றுமே கிடைக்கல அன்னைக்கு. அப்போ ஒரு கழுகு கூட்டம் அவன் பார்க்குறான். உயர்ந்த இடத்துல இருக்குது, ஏறி கஷ்டப்பட்டு போனால் அந்த கழுகு பயங்கரமாக அட்டாக் பண்ண வருது. இவன் கையில் வச்சிருந்த வெப்பன்ஸ் மூலமாக அதை விரட்டிட்டு கஷ்டப்பட்டு உள்ள ஒரு முட்டை இருந்துச்சு, அதை எடுத்தான். அதை தன்னுடைய பைக்கில் வச்சு பத்திரமா கொண்டு வந்துட்டான். பாருங்க, ஒரு முட்டையை வச்சு என்ன செய்ய, அன்னைக்கு வேட்டை எதுவுமே கிடைக்கல, அந்த ஒரு முட்டை தான். சரி ஓகே, இதை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு தான் வீட்டில் கோழி குஞ்சு கோழி முட்டை விட்டுருந்தா அதில் அடை காத்து கொண்டு இருந்த அந்த அடை கூட அந்த முட்டையும் வச்சுட்டாப்புல. குறிப்பிட்ட நாள் வந்தது, கோழி குஞ்சு வெளியே வந்தது, அது கூட அந்த கழுகு குஞ்சு வந்தது. கோழியினுடைய சுபாவம் என்ன, அப்படி தன்னுடைய குஞ்சை கூட்டு போய் குப்பையை கிண்டும், அதை சாப்பிட்டுட்டு கிடக்கும். ஆனால் அந்த கழுகு அந்த குப்பையை கிண்ட கிண்ட அதனுடைய மனசு சொல்லிச்சு, எப்பா நீ இதுக்காக சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, நீ குப்பையை கிண்டுறதுக்கு சிருஷ்டிக்கப்பட்டவன் அல்ல, நீ வேற லெவலில் இருக்க அழைக்கப்பட்டவன், நீ உன்னதத்தில் பறக்க அழைக்கப்பட்டவன். ஆனால் இதுக்கு எப்படி பறக்கணும்னு தெரில. ஏன்னா அது பார்க்குறதெல்லாம் குப்பைகளை பார்த்துட்டு இருக்கிறது. சாப்பிடணும், உயிர் பிழைக்கணும்னா கிண்டுனாதான் அது சாப்பிட முடியும், உயிர் பிழைக்க முடியும். பாருங்க எவ்வளோ பெரிய கொடிய சூழ்நிலை.
இன்னைக்கு நாம் அப்படிதான் இருக்கிறோம். ஆவியானவர் நம்முடைய ஆவி மூலமாக நம்மோடு பேச விரும்புகிறார். உன்னத அனுபவத்துக்குள் நம்மை கொண்டு செல்ல வேண்டும் என்று விரும்புகிறார். எப்போ என் சமூகத்தில் கொஞ்சம் காத்துரு, நான் உன்னோடு ரகசியங்களை பேசணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். மறைபொருளை உனக்கு வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உயர்வான நோக்கம் வைத்திருக்கிறேன், அதை நான் ஏற்ற வேளை நிறைவேற்றுவேன் என்று சொல்லுகிறார். ஆனால் நம்ம இந்த சத்தத்துக்கெல்லாம் செவி கொடுக்காம, ஏன்னா இது எப்படி நடக்கும், ஐயோ நான் ஒரு பிச்சைக்காரனாக இருக்கிறேன், நான் ஒரு சாதாரண மனிதனாக இருக்கிறேன், இது எப்படி என்னுடைய வாழ்க்கையில் நடக்கும், இது எப்படி என்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் நடக்காது அப்படி என்று சொல்லி மற்ற உலகத்தாரை போல காலையில் எழுந்து வேக வேகமாக ஓடி பறக்க பறக்க, எதுக்காக? மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் பதினாயிரம் ரூபாய் சம்பாத்தியம் பண்ணுறதுக்காக நாயா பேயாக பிரயாசப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய குரல் என்ன சொல்லுது? எப்பா காத்துரு, நீ இதுக்காக படைக்கப்பட்டவன் அல்ல, நீ இதுக்காக டிசைன் பண்ணப்பட்டவன் அல்ல. ஆண்டவர் சொல்கிறாரு, ஆவியானவருடைய ஆவியில பேசுகிறாரு, உணர்த்துறாரு. ஆனால் நீங்கள் செவி சாய்க்க இடம் இல்லை. இந்த கழுகு கொஞ்சம் அப்படிதான் குப்பையை கிண்டி அதே பழக்கப்பட்டுட்டு உடம்பெல்லாம் அருவருப்பாக மாறிட்டு. ஆனால் அப்படி இருக்கும்போது தன்னை போல ஒரு கழுகு மேலே வானத்தில் பறக்கிறத பார்த்துச்சு. அதை பார்த்தோன்னே இதுக்கு ரொம்ப ஆசை வந்துட்டு பறக்கணும் பறக்கணுன்ட்டு. ஆனால் இது குப்பையை கிண்டதுனால உடம்பு ஸ்ட்ரெச்சர்லாம் கொஞ்சம் கொழுப்புலாம் ஏறி வேறு விதமாக ஷேப் இருக்குது, பறக்க முடியல. அப்படி இருக்கும்போது தாய் பறவை அந்த கழுகு கண்டது. உடனே அதை கூப்பிட ஆரம்பிச்சுட்டு சத்தம் கொடுத்து பக்கத்தில் வந்து அப்படி பறந்து காமிச்ச உடனே இந்த கழுகும் ரெக்கை அடித்து முடிஞ்சு மட்டும் பறந்துச்சு. கொஞ்சம் எழும்பிட்டு சந்தோஷம், மறுபடியும் கீழே இறங்கிட்டு கண்டினியூவாக பறக்க முடியல. ஆனால் திரும்ப திரும்ப ரெக்கை அடித்து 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 ட்ரை பண்ணி ப பயிற்சி பண்ணி உன்னதத்தில் தாய் கழுகை போல பறந்து விட்டது. ஹல்லேலூயா. என்னுடைய மகனே மகளே, இந்த செய்தியை கேட்குற உங்களை பார்த்தா கர்த்தருடைய ஆவியானவர் சொல்கிறார், you are design for not living an ordinary life. You have to live an extraordinary life. Hallelujah. ஆவிக்குரிய ஒரு ஆழமான அனுபவத்திலே கடந்து செல்ல வேண்டும். அநேக ஆயிரங்களை கர்த்தரனை நடத்த வேண்டும். உன்னத நோக்கத்தோடு கர்த்தரனை டிசைன் பண்ணியிருக்கிறாரு. அதனால் அவருடைய குரலை கொஞ்சம் கேட்டு உள்ளத்தின் ஆவியானவர் பேசுறதுக்கு நீ கீழ்ப்படிங்க, உங்களுடைய வாழ்க்கையெல்லாம் மாறிடும். ஹல்லேலூயா. இன்றைக்கு கூட வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. எண்ணாகமம் பதினான்கு இருபத்தி நாலு. என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றினபடினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன். இங்க ஆண்டவர் சொல்றாரு, எப்பா என்னுடைய தாசனாகிய காலேப், பாருங்க காலேப்பை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய தாசனாகிய காலேப்.
பனிரெண்டு பிரபுக்கள் இருந்தார்கள், கானானை வேவு பார்க்க சென்றார்கள். ஆனால் இந்த ஒருவனை தான் கர்த்தர் என்னுடைய தாசனாகிய காலேப் என்று சொல்லி சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால், இவன் வந்து கர்த்தருடைய வார்த்தை தான் இருதயத்தில் எப்படி வந்துச்சோ, கர்த்தர் தனக்குள்ள என்ன கொடுத்தாரோ அதை பேசினான். மற்ற பத்து பேரும், யோசுவாவை தவிர்த்து மற்ற பத்து பேரும் கண் கண்டதை பேசினார்கள். இவன் கண் கண்டதை பேசல, கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை பேசினான். யாத்திராகமம் முப்பத்தி மூணு ஒன்று ரெண்டுல ஆண்டவர் என்ன சொன்னார்? எப்ப பாலும் தேனும் ஓடும் தேசத்துக்குள்ள நான் உன்னை கொண்டு செல்வேன், ஏழு கொடிய ஜாதிகளை உன் முன்னாடி நான் துரத்தி போடுவேன், என் தூதனை உனக்கு முன்பாக செல் அனுப்புவேன், என்னுடைய தூதன் எல்லாவற்றையும் சீர்படுத்துவான். ஆண்டவர் பாருங்க, அருமையான ஒரு திட்டத்தோடு அருமையான ஒரு டைரக்ஷனோடு அனுப்புறாரு. இந்த வார்த்தையை இருதயத்தில் வைக்காம மற்றவங்களெல்லாம் கண் கண்டபடி பேசி கொண்டிருக்கிறார்கள். என்ன கண்டார்கள்? உபாகமம் பதிமூணாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொன்னாங்க, அவர்கள் எங்கே பார்க்கிலும் பலவான்கள், அவர்கள் பட்சிக்கிற அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம், அவர்களோடு யுத்தம் பண்ணவே முடியாது, அவர்களை எதிர்க்க நம்மால் முடியாது, அவர்கள் நம்மை பார்க்கல மிகவும் பலவான்கள், அது குடிகளை பட்சிக்கிற தேசம், அதில் இருக்கிற ஜனங்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியாகிய ஏனோக்கியரை கண்டோம், எங்கள் பார்வைக்கு நாங்கள் வெட்டுக்கிளியை போல இருக்கிறோம். பாருங்கள், இதை துர்ச்செய்தியை பறக்கிறார்கள் பத்து பேர். கண்டதை பார்க்குறான். அவன் ஜோமுனான், அவனுக்கு என்ன நடந்துச்சு? அவன் இப்படி இருந்தானா என்ன நடந்துச்சு? கண் கண்டதை அவன் எங்கே முன்னேறிட்டான், இவன் எங்கே முன்னேறிட்டான், கண் கண்டதே இன்னைக்கு பார்த்து பேசி கொண்டிருக்கிறார்கள். இப்படி போனால் செத்து போயிடும், அப்படி போனால் இதாயிரும், அப்படி ஆயிரும். எதிர்மறையான காரியங்களை இன்னைக்கு கண் கண்டதை பார்த்து இன்னைக்கு ஆண்டவருடைய பிள்ளைங்க பேசி கொண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு கர்த்தருடைய விருப்பம் என்னன்னா, கர்த்தர் உங்ககிட்ட என்ன சொன்னாரோ, என்ன வாக்கு கொடுத்தாரோ அதை பேசுங்க. ஹல்லேலூயா. டெரிக் மைஸ் என்று சொல்லி ஒரு தேவனுடைய மனிதர் இருக்கிறார். அவர் சொல்றாரு, நீ எதை பேசுறியோ அதான் உனக்கு நடக்கும். மார்க் பதினொன்று இருபத்தி மூணுல மூன்று முறை சொல்லப்பட்டிருக்கிறது, நீ மலையை பார்த்து பிரச்சனைகளை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்துக்கு போ என்று சொல்லி சொல்லி தான் சொன்னபடியே என்று நடக்கும் என்று தன் இருதயத்தில் விசுவாசித்தால் அது உங்களுக்கு கூடும். உங்களால் செய்ய முடியாது ஒன்றுமே இராது. ஹல்லேலூயா. நீங்கள் மலையை பார்த்து பிரச்சனையை பார்த்து பேசணும். இந்த உலகம் அதை பார்த்து அதை பெரியதாக சொல்லிட்டு இருக்கோம், ஐயோ எனக்கு வேலை கிடைக்காது, ஏழு லட்சம் பேர் இன்டர்வியூ எக்ஸாம் எழுதுறான். நீங்கள் அப்படி இல்லை பேசணும். கர்த்தர் எனக்கு முன் சென்று ஒரு அப்பாயின்மெண்ட் எனக்கு ஆர்டரை வாங்கி தருவார். கர்த்தர் எனக்கு முன் சென்று ஒரு வேலை எனக்கு தருவார். கர்த்தர் எனக்கு முன் சென்று ஒரு கோணலானதை செவ்வையாக்குவார். கர்த்தர் என்னை இந்த உலகத்தில் மேன்மையாக வைப்பார்.
கர்த்தர் சொல்கிறத நீங்கள் பேசுங்க. நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளை தானே, அவர் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறாரே, நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறீங்க, வேதத்தை வாசிக்கிறீங்க, ஆனால் ஏன் எதிர்மறையை எப்பவும் பேசிக்கொண்டே இருக்கிறீங்க? மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நீங்கள் மரணத்தை பேசினா மரணம் தான் நடக்கும், ஜீவனை பேசினா ஜீவன் தான் உண்டாகும். கிடைக்காது, நடக்காது, முடியாது என்று பேசினா அதுதான் உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். எப்பவும் கர்த்தர் எனக்கு தருவார் தருவார் என்று பேசி பாருங்க, அதுதான் கிடைக்கும். இந்த டெரிக் மைஸ் நீ பேசுவதே உனக்கு கிடைக்கும் என்ற அந்த புத்தகத்தில் முதல்ல என்ன எழுதியிருக்கிறாருன்னா, ஒரு சர்ச்சில் ஒரு பிரசங்கம் பண்ணிட்டு வெளியே வராரு. காரில் போய் கொண்டு இருக்கும்போது அது ஒரு அழகான மலைப்பாங்கான இடம். அதனால் சாயங்கால வேலையாக குளிர்ச்சியாக இருந்ததுனால காரை நிப்பாட்டிட்டு அப்படியே அந்த இயற்கை அழகாக ரசித்து கொண்டே இருந்தார். திடீர்னு அவருடைய மேலே ஒரு துப்பாக்கி ஒருத்தன் வச்சான். ஒரு திருடன் சொன்னான், வாட்சை கலத்து, பர்ஸ் எடு, கார் சாவித்தான், இதை கொண்டு போய் கார் பேனட்டில் வை அப்படின்னு சொன்னான். உடனே இவர் முதல்ல பயந்து அப்படி இவன் சொன்னது கீழ்ப்படிஞ்சு அப்படியே எடுத்து கார் பேனட்டில் வைக்க போகிறாரு. அப்போ தான் ஒரு பிரசங்கம் பண்ணது வந்து, நீ சொல்லுவதான் உனக்கு கிடக்கும், நீ எதை பேசுறியோ அதான் உனக்கு நடக்கும். ஏன் அவன் சொல்கிற நீ கீழ்ப்படிறான், நீ எதை பேசுறியோ அதான் நடக்கும். இவர் காரில் வைக்கல. உடனே அவன் சொன்னான், ஏய் உன்னை சுற்றுவேன், நீ காரில் வைக்கல சுற்றுவேன். உடனே இவர் சொன்னார், ஏ சுட முடியாதியா, ஏய் I am talking very seriously, கீழே வச்சுட்டு இல்லாட்டி சுற்றுவேன். அவர் சொன்னார், போயா நீ என்ன சுட முடியுமா, சுட முடியாது, நான் ஏசுன்னு பிள்ளைனாரு. துப்பாக்கியை லோட் பண்ணி டக்கு டக்குன்னு சுட்டான். அஞ்சு குண்டு பாருங்க, ஒரு குண்டு கூட அவன் மேலே படவே இல்லை, இவர் மேலே படலை. ஆறு குண்டில் அஞ்சு குண்டு ரிலீஸ் ஆகிட்டு ஒரு துப்பாக்கி குண்டு எல்லாமே ஒன்று காதை உரசிட்டு போகிறமே போகுது, பக்கத்துலோடி தான் போகுது. ஆனால் ஒன்றுமே மேலே ஒன்று காரை கூட தொலைச்சிருந்து, ஆனால் இவர் மேலே படவே இல்லை. இவர் எதை அறிக்கை செய்தாலும் அதான் நடந்துச்சு. அப்போது இந்த திருடை வந்து ஒரு இவரை துப்பாக்கி முனையில் மிரட்டுறதை அங்கே யாரோ பார்த்து போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க செல்ஃபோன் மூலமாக. போலீஸ்கார சைரன் அடிச்சுட்டு வந்த உடனே அதை பார்த்த உடனே இந்த திருடன் அப்படியே அந்த காட்டுக்குள்ளே ஓடி மறைஞ்சிட்டான், அந்த மலை இடத்துக்குள்ளே. பாருங்க, யோசித்து பாருங்க, இதெல்லாம் நடக்குமா? நடக்கும். நீங்கள் விசுவாசித்தால் தேவ மகிமை காண்பீர்கள். தானியேல் சொல்கிறான், அவரே என்னை சிங்கங்களுக்கு தப்புவித்தார். எப்படி ஐயா? அவன் சொல்கிறான், அவன் தன் தேவனாய கர்த்தர் மீது விசுவாசம் வைத்தபடினால் தன்னில் ஒரு சேதம் அடையவில்லை. பைபிள் சும்மா இல்லைங்க, பைபிள் உள்ளதான் அன்னைக்கு டெரிக் மைஸ் வாழ்க்கையில் நடந்துச்சு. பாருங்க, தானியேலை சுற்றிலும் சிங்கங்கள் இருக்குது, அது எப்படி கடிக்காம இருக்கும்? அது பசியோடு உள்ள சிங்கங்கள். ஆனால் இவர் விசுவாசிக்கிறார், இதனை கடிக்காது. அதே மாதிரி ஆண்டவர் தன்னுடைய தூதனை அனுப்பி அதனுடைய வாயை கட்டி போட்டார். வாயை கட்டுறாருன்னா கயிறை வச்சு இப்படி கட்டிட்டு இருப்பார் நினைக்கிங்களா? அவர் சொன்னதை அது எங்கேயா செய்யும்? ஆ, அமைதியாரு, ஃபாஸ்டிங் இருந்தால் ஃபாஸ்டிங் இருக்கும். ஏய் கோவான் ஆ கெட்டு யோனா, யோனாவை போயா ஒழுங்கு அப்படின்னு மீன் கட்டளையிட்டார். பெரிய ராட்சச மீன் வருது, யோனா விழுங்கிருது.
செமிச்சா கொன்னுருவேன், அவனை பத்திரம் போய் மூணு நாள் வச்சுட்டு நாலாவது மூணாவது நாள் சாயங்காலம் கரையில் கொண்டு கக்கணும்னாரு. அதேமாதிரி அது ஃபாஸ்டிங் இருந்துட்டு, ஏன்னா வேறு எதை உணவு சாப்பிட்டாலும் சேர்ந்து ஜீரணமாயிரோடான்ட்டு மூணு நாள் ஃபாஸ்டிங் அது போட ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா அவர் சொல்ல நடக்கும், அவர் கட்டளையிட இருக்கும். ஹல்லேலூயா. கரங்களை தட்டுவோமா? ரீமா ஷாக்கா ரீ காபா ராபாலா. என் தேவன் எதை சொல்கிறாரோ அதுதான் நடக்கும். என் தேவன் எதை கட்டளையிடுகிறாரோ அதுதான் நடக்கும். மீன் ஃபாஸ்டிங் இருக்கிறது, மூணு நாள் இருந்துட்டு அது வெளியே போய் கரையில் கக்கிட்டு போயிட்டு யோனா சேஃப் ஆயிட்டான். எப்போ மீனின் வயிற்றுலேருந்து அர்ப்பணிச்சு போட, ஆண்டவரே உம்முடைய கிருபை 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 ஊத்துங்கப்பா, எனக்கு இறங்குங்க. யோசித்து பாருங்க, எந்த மீன் வயிற்றுல ஒருத்தன் போயிட்டு அவன் உயிரோடு வர முடியுமா? நீங்கள் ஆண்டோடைய பிள்ளைங்க, நீங்கள் எது பேசுறீங்களோ அதான் நடக்கும். எந்த சிங்க குண்டுக்குள்ளே மாட்டிக்கிட்டு ஒருத்தன் உயிரோடு வர முடியுமா? நீங்கள் ஆண்டோடைய பிள்ளைங்க, எதை விசுவாசிக்கிறீங்களோ அதான் நடக்கும், எதை பேசுறீங்களோ அதான் நடக்கும். கா காலேப் வேறே ஆவியை உடையவனாக இருந்தபடினாலும் உத்தமமாக என்னை பின்பற்றிபடினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை நான் சேர பண்ணுவேன். எஸ், அவன் போய் சேர்ந்தது காரணம் தெரியும். மற்றவங்களாம் செத்து போயிட்டாங்க, அவன் செத்துருன்னு சொன்னாங்க, நடக்காதுன்னு சொன்னாங்க, அதுமாதிரி நடக்கலை. இவன் சொன்னா நான் ஜீவனுக்குள்ளே பிரவேசிப்பேன், பாலுந்தேன் ஓடுற கானானுக்குள்ளே போவேன். விசுவாசம் தான். ஏன்னா கர்த்தர் வாக்கு கொடுத்திருக்கிறார், அவர் அதை நிறைவேற்றுவார் என்று விசுவாசித்து பேசினா இந்த காலேப் சொன்ன மாதிரி தான் நடந்துச்சு. நீங்கள் எதை பேசுகிறீங்க? வேலை கிடைக்கும்னு பேசுறீங்களா, கிடைக்காதுன்னு சொல்கிறீங்களா? இந்த கடன் பிரச்சனை மாறிடும்னு சொல்கிறீங்களா, மாறான்னு சொல்கிறீங்களா? இந்த வியாதி நீங்கள் நான் சுகமாக இருப்பேன்னு சொல்கிறீங்களா, இல்லை நான் அழிஞ்சு போயின்னு சொல்ல போகிறீங்களா? நீங்கள் எதை பேசுகிறீங்களோ அதுதான் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். கண்களை மூடி ஜெபிப்போம். அப்பா, அந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. நீர் உம்முடைய பிள்ளைகளோடு எவ்வளோ அருமையாக பேசுகிறீங்கப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. எப்பொழுதும் எதிர்மறையாகவே யோசிக்கிறது, எதிர்மறையாகவே பேசுகிற எண்ணங்களை விட்டு மறையட்டும் ஆண்டவரே. எப்பொழுதும் விசுவாச வார்த்தைகளை பேச உதவி செய்யுங்கப்பா. காலேபை போல விசுவாசத்தினாலே நிரப்புங்கப்பா. நீங்கள் அப்படி செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. அங்கே இருக்க நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. வியாதியை மாற்றுங்கப்பா, தரித்திரத்தை மாற்றுங்கப்பா, பலவீனத்தை மாற்றுங்கப்பா. த்ரோட் இன்ஃபெக்ஷன் மறையட்டும், த்ரோட் பெயின் மறையட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா வித பலவீனங்கள் மறையட்டும் ஆண்டவரே. என்னால் ஒன்றும் முடியாது ஆண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும் என்று நாங்கள் உம்மை அறிந்திருக்கிறோம் அப்பா. உம்மை விசுவாசிக்கிறோம். மகிமையான காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து மூலமாக வேண்டிக் கொள்ளும் பிதாவே, ஆமென். உண்மையாகவே இந்த நிகழ்ச்சி ஆசீர்வாதமாக இருக்கு நம்புகிறேன். நீங்கள் பெற்ற நன்மையை தெரிவிக்க மறவாதீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
ஆவியானவரின் சேனை ஊழியங்கள் நடத்தும் சுகமளிக்கும் ஆராதனை ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை இரவு சரியாக ஏழு முப்பது மணிக்கு.
இடையன்குடியில் கீழ்கால் சுகமளிக்கும் ஆராதனை.
நாள் ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை.
இடம் கீழ்கால் ஜெப மையம், பீட்டர் தெரு, இடையன்குடி.
இரவு சரியாக ஏழு முப்பது மணிக்கு.
தேவ செய்தி
சகோதரர் ஐசக் செல்வத்துரை.
ஆவியானவரின் சேனை ஊழியங்கள். வாருங்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
சகோதரர் ஐசக் செல்வத்துரை.
ஆவியானவரின் சேனை, number three bar one twenty six, Peter தெரு, Idaiyangudi. Cell numbers seven five nine eight two eight zero three four five, nine eight six five four double three eight double zero.